அதிமுகவின் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். அவர்களிடம் பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா, அதிமுகவிற்கு தலைமையேற்க சசிகலாவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறீர்கள். தற்போது அவர்கள் இந்த அழைப்பை ஏற்கும் பட்சத்துல உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
ஏழை எளிய மக்களுடைய இணையில்லாத தலைவர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். மாண்புமிகு இது புரட்சித் தலைவர் அம்மா அவர்களோடு முப்பத்தி ஏழு ஆண்டுகள் உறுதுணையாக இருந்து மாண்புமிகு அம்மா அவர்களுடைய ஏழை எளிய பாமர மக்களுக்கு அம்மா அவர்கள் நிறைவேற்றிய திட்டங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தவர். அம்மா அவர்களை முழுமையாக அறிந்தவர். அம்மா அவருடைய நடவடிக்கைகள் ஏழை எளிய பாமர மக்களுக்காக அம்மா அவர்கள் தீட்டிய திட்டங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தவர்கள். எனவே மாண்புமிகு இது புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய மறு உருவாகத்தான் சின்னம்மா அவர்கள், மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சின்னம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு பொதுச்செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டருடைய கருத்தும் சாதாரண ஏழை எளிய பாமர மக்களுடைய கருத்தாக இன்றைக்கு இருக்கிறது. அந்த கருத்தை தான் தங்களுடைய வேண்டுகோளாகவும் இன்றைக்கு சின்னம்மா அவர்களிடத்தில் அத்தனை பேரும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கழக நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் உள்ளிட்ட சாதாரண தொண்டர்கள் வரை அம்மா அவர்களை பொறுப்பேற்க வேண்டும், அம்மா அவர்கள் சின்னம்மா அவர்கள் அம்மா அவர்களுடைய பொறுப்பை ஏற்க வேண்டும் என இன்றைக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி ஐயா.